உத்தரவு கொடுத்துட்டா சீர் கொடுங்கன்னு நானும் இவ்வளவு சத்தம் போட்டு அழைக்கிறேனே சண்டாளி, உனக்கு மனசு இறங்கலையா? நீ வெள்ளையமா தானா? அப்புறம் நான் கேள்வி கேட்டுருவேன் சாமி, இனிமேலு கோச்சுக்கப்படாது.
ஆமா.
வெள்ளச்சாமி வேடமிட்டு நான் அழைக்கிறேன், வெள்ளச்சாமியை வந்து அழைக்கிற வேலையை நீ மருகி நின்னுக்கிட்டீங்கன்னா அப்புறம் அது என்ன நியாயம்? இன்னைக்கு உலக மக்களிடத்துல நமக்குன்னு ஒரு பேர் இருக்குது.
இருக்கு.
வெள்ளையமான துள்ளி குதிச்சுவா, இல்ல மத்தாள்னா மருகி நீ நின்னுக்கிற கீழே.
ஆமா.
என்னங்க?
ஆமா.
ஆமா.
ஓடி வா சாமி, மேடைக்கு வா.
மேடைக்கு வா.
உன் விருதை வாங்கு.
வா சாமி வா.
உன்னுடைய அடையாளத்தை வாங்கு.
ஏன் மருகி நிக்கிறீங்க இன்னைக்கு?
ஏன் இவ்வளவு தாமதம்?
எந்த குறையா இருந்தாலும் இந்த குறையை நாங்க செய்யல சாமி.
ஆமா சாமி.
குறை இருந்தாலும் தெய்வம் நீ அதை பொறுத்து மன்னிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா.
அதுக்காக எங்களை சோதனை போடாத சாமி.
ஆமா சாமி.
நாங்க உன் புகழ பாட வந்திருக்கோம்.
ஓடி வா மேடைக்கு, ஓடி வா, ஓடி வா, ஓடி.
ஏறி வா மேடை.
கை தட்டு, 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 கை தட்டு. குலவு சத்தம் போடு, விசில் போடு, விசில் போடு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. ஆ.
இத்தனை சோதனை போடணுமா எங்களை?
ஆமா
ஏ சாமி, அரிதினமும் அள்ளும் பகலும் 60 நாளுகையும் உன்னத்தான மனசு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா சாமி.
உன் புகழத்தான உலகமெல்லாம் பாடி வர்றான்.
ஆமா.
ஏன் இவ்வளவு தயக்கம், இவ்வளவு நேரம்? சந்தோஷமான விளையாட்டு போற நேரம் இல்லையா இது? விளையாடுத்தாடு சாமி. ஒரு ரெண்டு இளைஞர்கள் மேடைக்கு வாங்கப்பா.
ஆமா.